ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலைல உங்களுக்கு வெறும் ஐம்பொன் அட்டிகை, ஐம்பொன் கொலுசு, ஐம்பொன் தோடு, செயின் இதெல்லாம் காமிச்சேன். இப்போ வந்து தாலி கஸ்டமைஸ், செயினோட தாலி கஸ்டமைஸ் பண்ணி தர மாதிரி இருக்கிறது அது காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சொக்கர் மீனாட்சி தாலி கஸ்டமைஸ் அந்த மாதிரி பார்க்குறது. அது பார்த்திங்கன்னா நம்ம 24 இன்ச்சு செயினில் நம்ம பண்ணிக்கலாம். 30 இன்ச்சும் இருக்குது, 24 இன்ச்சும் இருக்குது. இது இப்போ நான் பண்ணியிருக்கிறது 30 இன்ச்சு. அதுலேயும் தாலி கஸ்டமைஸ் பண்ணலாம். நான் முறுக்கு செயினில் பண்ணியிருக்கேன். மயில் ஸ்டோன் வச்ச மாங்காய் குண்டு, வாழைச்சிப்பு குண்டு, காசு குண்டு, ஸ்டோன் மாங்காய், அப்புறம் வந்து அவங்க கஸ்டமர் கேட்டிருக்க மாதிரி பார்த்திங்கன்னா ரெட் குண்டு அந்த மாதிரி வச்சு கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எந்த மாதிரி கேட்குறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். பாருங்கள், இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1430 ரூபா. 1413. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன் ஷாட் எடுத்துக்கோங்க. க்ரீன் ஷாட் எடுத்து ஹாய், க்ரீன் ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நான் நேரில் தான் வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணணும், நான் பார்த்து எனக்கு பிடிச்ச மாதிரி வேணும், நான் பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ண சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். இது ஆர்டர் பண்ணி எவ்வளோ நாளில் வரும்னா 2-3 டேஸில் உங்ககிட்ட வந்துடும்.
இது முறுக்கு செயினில் நம்ம பண்ணியிருக்கோம். இதோட ரேட்டு 1430 ரூபா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அதே மாதிரி இன்னும் கஸ்டமைஸ் பண்ண மாதிரி தான். இதுவும் 30 இன்ச் செயின் தான். இது பார்த்திங்கன்னா தொப்பத்தாலி. தொப்பத்தாலியில் வந்து பட்டை போட்டது. இதுவும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு. மயில், மாங்காய், குண்டு, வாழைசீப்பு, குண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காசு, லக்ஷ்மி காசு, குண்டு எல்லாம் போட்டு அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1480. செயின்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உருட்டிலே வந்து இந்த பாக்ஸ் டைப்பில் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மாதிரி க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி தாலி வேணும், எந்த மாதிரி உருக்கு வேணும்னு சொல்லி, எந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தரணும்னு சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை இதேமாதிரி தான் வேணும்னா இதை க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நான் நேரில் தான் வந்து இதை பார்த்து நான் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தாலி கஸ்டமைஸ் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைஸ் செயினில் வந்துடும். அவங்க நீங்கள் கேட்குற மாதிரி கஸ்டமர்ஸ் நைஸ் செயினில் கேட்டிருக்காங்க. ரொம்ப நைஸாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுவும் தொப்பத்தாலி தான். இது வந்து ராமம் போட்டது. இதுவும் அதே தான், அதே மெத்தட் தான். அவங்க கேட்குற மாதிரி நாங்கள் போட்டு கொடுக்குறோம். அதேமாதிரி நீங்கள் எப்படி கேட்டாலும் உங்களுக்கும் போட்டு தருவோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1350. வணக்கம் மேம், ஹாய். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1350, 1355, 350. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நேரில் தான் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்.
உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த மாதிரி நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மேடம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காசு மாலை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், காசு மாலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு காசு, ரோஸ் போட்ட காசு மாலை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 950. குட்டி குட்டி இதாக வச்சுருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை உங்களுக்கு நேரில் வந்து தான் விசிட் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால், விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது New Trends. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் மேக்ஸிமம் கேரளா சாரீக்கு வேர் பண்ணிக்கலாம். கேரளா சாரீ எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும். சாரீக்கும் போட்டுக்கலாம், பட்டு சாரீக்கும் போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிரேஸ்லைட். பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வெறும் பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 730. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் பண்ணி க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட், விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, அங்கே வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் இதை ஆர்டர் பண்ணிங்கன்னா 2 இல்லைனா 3 டேஸில் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். நெக்ஸ்ட்டு நான் பார்க்க போகிறது செயின். இந்த செயின் பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்குது பாருங்கள். கழுத்தில் போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். வேல் மயில் போட்டது பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 465. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 465, 465. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணுன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது, விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபார்மிங் செயின், ஜென்ஸு போடுற செயின். இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ எலகெண்ட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக குட்டி ரிங், அது உள்ளார பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. பார்க்கவே யூனிக்காக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 585, 585. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நேரில் வந்து தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது நம்ம நியூ ட்ரெண்ட். நீங்கள் அங்கே வந்து பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். இதை ஆர்டர் பண்ணி எவ்வளோ நாளில் வரும்னா 2-3 டேஸில் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காம்போ செட் மாதிரி பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே காசுலேயே வர மாதிரி, லக்ஷ்மி காசுலேயே வர மாதிரி பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த தோடு. அதே மாதிரி ஃபார்மிங்கில் செயின் பார்க்கவே அழகாக இருக்குது இல்லைங்களா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 385. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா நேரில் வந்து வாங்கிக்கணும்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது, அங்கே வந்து நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது கூட பாருங்கள் பேங்கிள், இதுக்கும் இதுக்கும் செம பேராக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 285. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இது க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கோங்க. இல்லை நேரில் வந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது, அங்கே வந்து பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து மேக்ஸிமம் கேரளா சாரீக்கு அவ்வளோவா இருக்கும். கேரளா சாரீ அது இருக்கிற நிறைய டிசைன்ஸ் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது கேரளா சாரீ. அது வந்து நிறையா மாதிரி ஓணம்க்கு கட்டுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பேங்கிள்ஸ் பார்க்க போகிறோம். ரெட் மணி வச்ச பேங்கிள்ஸு.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 285. இது பார்த்தீங்கன்னா ரெட் பேங்கிள் தான், ரெட் வாட்ச் பேங்கிள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் அதே ரேட் தான், 285. இந்த பேங்கிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். இல்லை நேரில் தான் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அங்கே வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். இதை ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 இல்லைன்னா 3 டேஸில் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா impon kolusu காலைல பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். இது ஃபுல்லாக வந்து ஷார்ட் செயின் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. குட்டி பால்ஸு, பெரிய பால்ஸு, முத்து வச்சு குட்டி பால்ஸ், பெரிய பால்ஸ் அந்த மாதிரி வந்திருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 285. இதுமாதிரி குட்டி பாப்பாங்களுக்கு 2 வயசு, 2.5 வயசு இந்த மாதிரி பாப்பாங்களுக்கு இது ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இது 325. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் நேரில் தான் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, அங்கே வந்து பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஜென்ஸுக்கு பிடிச்ச மாதிரி காப்பு, இதுவும் 285 தான். அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஐம்பொன் காப்பு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணி ஆர்டர் ப்ளே பண்ணிக்கோங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்டிகை பார்க்க போகிறோம். இது பாருங்கள், ஃபுல்லாகவே மயில் வச்சு white colour stone, pink colour stone, green colour stone எல்லாம் சேர்த்துருக்கு. ஃபார்மிங் செயினோடு இருக்குது. இது ரேட் பார்த்தீங்கன்னா 445. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நேரில் வந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. இந்த அட்டிகை பாருங்கள், அதே மாதிரி தான், சேம் அதே பேட்டர்ன் தான்.
425. அதே மாதிரி பாருங்கள், உங்களுக்கு இதுவும் இருக்குது. மயில் போட்டது, மயில் இல்லை வாத்து போட்டது, சாரி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். White and pink colour stone ஃபுல்லாகவே அழகாக ஹாட்டாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 485. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, மூணுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். க்ரீன்ஷாட் எடுத்து நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நேரில் தான் அவங்க வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த மினி நெக்லஸ் தான் பார்க்குறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலர் பெரிய stone, white colour stone, pink colour stone வச்சுருக்கு. ஃபுல்லாக மணி வச்சுருக்கு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு Earrings உம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செயினோட ஃபார்மிங் அப்படியே இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 325. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். இதை ஆர்டர் பண்ணிங்கன்னா 3 இல்லைனா 2 டேஸில் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி இன்னொரு மினி நெக்லஸ் பாருங்கள். அழகாக பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 325, 324, சாரி 325. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நேரில் வந்து தான் விசிட் பண்ணி வாங்குவேன் அப்படின்னீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஆர்டர் பண்ணி 2-3 டேஸில் உங்ககிட்ட வந்துடும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்மல் பார்க்க போகிறோம். காலையில் பார்த்தோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் கம்மல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 565. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து பிடிச்ச மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அந்த காலையில் காமிச்சேன் இல்லைங்களா, இந்த மாதிரி தோடு தானே அது. இதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸு, இது கொஞ்சம் நடுத்தர சைஸு, அது ரொம்ப சின்ன சைஸ். இது பார்த்திங்கன்னா இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 425. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. நேரில் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, அங்கே வந்து பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் போட்ட மாதிரி ஒரு நெக்லஸ், குட்டி நெக்லஸ். அதுக்கேற்ற மாதிரி Earrings உம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக ஹார்ட் போட்டு சூப்பராக இருக்குது இல்லைங்களா. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 265. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தால் இருக்குது. நேரில் வந்து விசிட் பண்ணால் பிடிச்ச மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. ஆர்டர் பண்ணால் 3 இல்லைனா 2 டேஸில் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆர்ட் போட்டு இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே அந்த கேரளா ட்ரெஸ்க்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சரடு மாதிரி இருக்கும் பாருங்கள், நைஸ் செயின். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 740. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்துக்கோங்க. இல்லை நான் நேரில் வந்து தான் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விழுப்புரம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது, அங்கே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு முறுக்கு செயின், 2 பவுன் திக்னஸ் அந்த மாதிரி இருக்கும். இது 785 ரூபா. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றி மக்களே, இவ்வளோ நேரம் எனக்காக அமைதியாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்களை காலையில் வந்து 11 மணிக்கு 11:30க்கு உங்களை நான் பார்க்குறேன். திரும்பி உங்கள்கிட்ட பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம். பிடிச்ச மாதிரி எது பிடிச்சிருந்தாலும் வாங்கிக்கோங்க. எது பிடிச்சிருந்தாலும் க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டர் ப்ளே பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி மக்களே, நன்றி.